வணக்கம் NKP Nature. என்னடா இது பொங்கல் முடிஞ்சு 10 நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன்னு பார்க்குறீங்களா? என்னங்க பண்ணுறது, இல்லை இடையில உடம்பு சரியில்லாமல் போச்சு, அதனால் என்னால் வீடியோ எடிட் பண்ணி போட முடியலைங்க. பொங்கல்னாவே தோட்டத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாட்டு பொங்கல், தொட்டி பொங்கல்னு சொல்லுவோம். இதுதாங்க விசேஷம். எங்ககிட்ட 5 நாட்டு மாடு இருக்குதுங்க. காலையிலே எழுந்திரிச்சு நீட்டாக அவங்கள குளிக்க வச்சு புது கயிறு வாங்கியிருந்தோம். புது கயிறு போட்டுட்டுங்க எல்லா கொம்புகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிட்டோம். சிறுசு ரெண்டாவது அப்படி வச்சுக்கிச்சுங்க, பெருசுகளுக்கெல்லாம் ரெண்டாவது கோட்டு அடித்தோம். எல்லாம் அந்த திமிழில் துடைச்சிட்ருச்சுங்க. சாயங்காலம் 4:30 to 5:30 தான் பொங்கல் வச்சேங்க. அதுக்கான ஏற்பாடுகளை 3:30 மணிக்கு மேலே ஆரம்பிச்சிட்டேன். அடுப்பு வைக்கிறதுக்கு 6 செங்கல் எடுத்துட்டேங்க. அது சுத்தமாக கழுவி மஞ்சள் தண்ணி தெளித்து வச்சுட்டேங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு மண்பானை வாங்கலைங்க. எனக்கு சென்டிமெண்ட்டு அது அம்மாவோட பானை, வெங்கல பானை, இதே தான் எல்லாத்துக்குமே நான் உபயோகிப்பேங்க. செங்கலுக்கு பானைக்கெல்லாம் பொட்டு வச்சாச்சுங்க. பானை கட்டுறதுக்கு அந்த மஞ்சள் செடி இருக்குது இல்லைங்க, அதை எடுத்து நம்ம அப்படி கட்டி விட்டுறது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் அப்புறம் மாட்டோட சாணி ரெண்டையும் கலந்துங்க இந்த மாதிரி தொட்டி கட்டணும். அந்த தொட்டியை ரெண்டாக பிரிச்சுக்குவாங்க. பிரித்து ஒன்றில் பால் ஒன்றில் தயிர் ஊற்றுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கன்னிமார்கள் வச்சு கும்பிடுவாங்க. அதுக்கு ஒரே மாதிரி ஒரு 7 கல் 8 வரணுங்க. மத்தியானமே இந்த கல்லுகளை நீட்டாக தண்ணியில் கழுவிங்க, மஞ்சள் தண்ணியில் முக்கி எடுத்து வச்சுருவேன், காய வச்சு வச்சிடுறதுங்க. பொங்கல் வைக்கிற இந்த பகுதியை மத்தியானமே நான் சாணி தண்ணி தெளிச்சு விட்டேங்க. இருந்தாலும் வைக்கிறப்போ கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டோன்னா அந்த ஈயெல்லாம் வராமல் இருக்குமில்லங்க, அதுக்காக இப்படி மாதிரி தெளிச்சு விட்டுட்டேன். அவரோட அம்மா இருக்க வரைக்கும் பொங்கல் வேலையெல்லாம் அவங்களே பார்த்துக்குவாங்க. நம்ம சும்மா எடுபடி வேலை பண்ணால் மட்டும் போதுங்க. கடைசி வருஷம் அவங்க உடம்பு சரியில்லாமே இருந்தாங்க. உட்காந்துட்டு சொல்லி கொடுத்தாங்க இப்படி பண்ணுன்னு சொல்லி. அந்த மாதிரி அவங்க சொன்ன மாதிரி செஞ்சேங்க. அதை ஞாபகம் வச்சு தான் பண்ணுறேன். சரியாக தப்பான்னு தெரியலைங்க. சரி பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்சது பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். கன்னிமாருக்கெல்லாம் பொட்டு பூ வச்சாச்சுங்க. பொங்கப்பானையில் தண்ணி ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு விட்டாச்சு. சங்கராந்தி அன்னைக்கு எதிர்பாராத விதமாக மழை பெஞ்சதுனால விறகெல்லாம் நனைஞ்சு போச்சுங்க. இல்லைன்னா நல்ல விறகை நாங்கள் வச்சு பற்ற வைப்போம், நல்லா சீக்கிரம் எரிஞ்சிருக்கும். இது அன்னைக்குன்னு பார்த்து நல்லா 1 மணி நேரம் வெயில் இருந்துச்சுங்க. அந்த கேப்பில் இந்த கழுந்துகள்லாம் வெயிலில் போட்டு எடுத்து வச்சு பற்ற வச்சோங்க. இந்த கூட்டாஞ்சோறு ஆக்குற மாதிரிங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிற விறகு அது இது எல்லாம் துணி சுட்டுட்டு நல்லா பொங்கல் பொங்கி வந்துச்சுங்க. அதை நாங்கள் எக்ஸைட் ஆகிட்டு வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து வீடியோ எடுத்தோம். அப்போ இந்த மாதிரி தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக அரிசியை உள்ளே போட்டுட்டு போட்டுங்க. சரி நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் மாடுகளுக்கெல்லாம் பூ வைக்கிறதுக்கு போட்டு வைக்கிறதுக்கு போயிட்டேங்க. நான் வைக்கிற ஸ்டைலை பார்த்துட்டு நீ வச்சின்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் வச்சு முடிப்பேன்னு சொல்லிட்டு அவரே வாங்கி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாருங்க. கடந்த 2 வருஷம் எங்களுக்கு பொங்கல் இல்லாமல் இருந்துச்சுங்க. முதல் வருஷம் பார்த்திங்கன்னா மாடுகளுக்கெல்லாம் அம்மன் நோய் வந்துருச்சு. அப்போ எங்களது ஒரு மாடு கூட இறந்துருச்சுங்க. அதனால நான் மனசு விட்டு போய் அந்த வருஷம் பொங்கல் வைக்கல. அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் தவறிட்டாங்க. அதனால் 2 வருஷம் பொங்கல்லாம் போச்சுங்க. எங்கள் கெம்பம்மா உங்களுக்கெல்லாம் முன்னாடியே தெரியுங்க. உங்களை பற்றி முன்னாடியே ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். எங்கள் பைரவருக்கு 5 பேர் இருக்காங்க. 4 பேர்த்து கட்டி வச்சுட்டேன். இவன் எப்போவுமே கட்டி வைக்க மாட்டாங்க, இவன் ஃப்ரீயாக சுற்றிட்டு இருப்பான். ஒரு வழியாக பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சக்கரை பொங்கலாக பண்ணிட்டோம். நம்ம தொட்டி கட்டணும் இல்லைங்க, அந்த தொட்டி சுற்றி ஊனாங்கொடி அப்படின்ட்டு ஒரு செடி இருக்குங்க. அந்த கொடியை சுற்றி விட்டு ஆவாரம்பூ அப்புறம் அந்த ரெண்டு பிரித்தோம், அதில் ஒன்றில் தயிர் ஒன்றில் பால் ஊற்றி வைக்கணுங்க. அதுக்கப்புறம் கன்னிமார்களுக்கு நம்ம செஞ்ச பொங்கல் எடுத்து வச்சு தேங்காய் பாலை உடச்சி சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மாட்டை கூப்பிட்டு வந்து அந்த பொங்கல் சாப்பிட வச்சு இந்த தொட்டி கட்டியிருக்கமெல்லாம் அதை அந்த மாட்டை விட்டு மிதிக்க வைக்கணும். இதுதான் சாங்கியம். 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி அந்த பொங்கல் சாப்பாடு மட்டும் செஞ்சுக்குவாங்க. செஞ்சுட்டுங்க தொட்டி குழம்புன்னு சிலர் குழம்பு வைப்பாங்க. எல்லா காய்கறியும் போட்டு குழம்பு, ரசம், மோர் அவ்வளோதான் இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதெல்லாம் செய்கிறது இல்லைங்க. அந்த பொங்கல் அப்படியே சக்கரை பொங்கலை நாங்கள் செஞ்சுக்கிட்டு நைட் டிஃபன் தான் செஞ்சு சாப்பிட்டோங்க. இந்த பொங்கல் பூஜைக்கு நாச்சியார் தான் இறக்கியிருக்காங்க. காரணம் ஏன்னா ஒரு 10 நாள் கன்னி என போகிறா. அதுவும் இல்லாமல் இந்த அம்மன் நோயில் ரொம்ப சிரமப்பட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை காப்பாற்றினாங்க. அதனால் அவள் கொஞ்சம் ஸ்பெஷல் பொங்கல் பழமெல்லாம் இவளை இங்கே சாப்பிட வச்சுட்டுங்க. மிச்சவங்களுக்கு கொண்டு போய் அவங்க இடத்துலையே கொடுத்துட்டோம். எல்லாத்துக்கு மேலே எங்கள் ரேம்பி பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்கான்னு சொல்லி. அன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் மாடுகளுக்கு மட்டும் பொங்கல் இல்லைங்க. எங்கள் நாய்க்குட்டிகளுக்கு முட்டை சாப்பாடு போட்டோம், பூனைக்கு முட்டை வேக வச்சு கொடுத்துட்டோங்க. எங்கள் கோழிகளுக்கு மயில்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் கொடுத்தோம். முயலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் கொடுத்தோங்க. இப்படி இந்த வருஷம் பொங்கல் நல்லபடியாக நடந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயன்ற வரை இயற்கை காப்போம். நன்றி.